அப்பதான் டாடா பிர்லா, இப்பெல்லாம் ஓம் பிர்லா தான். ஓம் பிர்லா ஐயா முதல்ல யாருன்னு தெரியணும்ல, ஏன்னா சில பேருக்கு அது யாருன்னு தெரியல. யாருன்னா அந்த ஓம் பிர்லா? அவர் தான் நம்மளோட சபாநாயகர். தொடர்ந்து ரெண்டாவது முறையா சபாநாயகர் ஆகியிருக்காரு. அவருக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க, ரெண்டு பொம்பளை பிள்ளைங்களையும் ரொம்ப பயங்கரமா செல்லம் கொடுத்து வளர்த்துருக்காரு. ரெண்டு பேருமே மாடலிங்ல இருந்தாங்க. ஆனா அவங்க ரெண்டு பேருமே மாடலிங்ல இருந்தவங்க அப்படியே டெவலப் ஆகி போயிருப்பாங்க அப்படின்னு தானே நினைக்கிறீங்க. அவங்க மாடலிங்ல இருந்தாலும் நாட்டு மேல அவங்களுக்கு பயங்கர அக்கறை. ஏன்னா அவங்க அப்பா மாதிரியே அவங்களும் நாட்டுப்பற்று ரொம்ப ஜாஸ்தி. சின்ன வயசுல இருந்து டெய்லி ஊட்டி ஊட்டி தான் வளர்த்துருக்காங்க நாட்டுப்பற்று. அதனால நாட்டுக்கு ஏதாவது சேவை செய்யணும். அதுல முதல் ஆள் பேரு அகன்ஷா பிர்லா, ரெண்டாவது ஆள் பேரு அஞ்சலி பிர்லா. அந்த அஞ்சலி பிர்லாவை தான் இப்ப போட்டு நம்ம அஞ்சலி பாப்பா மாதிரி அழுதுகிட்டு இருக்காது இவங்க படுத்துற பாட்டுல. டேய் நான் உண்மையிலேயே பாஸ் ஆகியிருக்கேன்டா. என்ன சொல்றாங்கன்னா, முதல் அக்கா வந்து இது சிஏ ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே கிளியரு. ரெண்டாவது அக்கா வந்து ias, அவங்களும் ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே கிளியரு. இவங்க டவுட் என்னன்னா, ஏப்பா சாதாரணமா ரூம் போட்டு வருஷ கணக்கா உட்காந்து படிக்கிறவங்களே ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல கிளியர் பண்றது அப்படின்றது உண்மையிலேயே அதெல்லாம் வந்து பெரிய அதிசயம். ஒரே பிரசவத்துல 10 புள்ள பக்கிற மாதிரி கிட்டத்தட்ட அதான் கணக்குன்னு வைங்கள. அது நடக்கும், நடக்காமலாம் இருக்காது. அது ஏதாச்சும் ஒரு டைம் வந்து எதேச்சையால நடக்காது. அதுவே ஃபுல் டைம் உள்ள உட்காந்துருக்கால, அது வந்து கிட்டத்தட்ட இந்த தவம் இருக்கிற மாதிரி சுத்தி தாடியும் அந்த புத்தும் தான் வராது, மற்றபடி அப்படித்தான் இருப்பாங்க. கிட்டத்தட்ட வெளி உலகத்துக்கும் அவங்களுக்கும் எந்த விதமான ஒரு தொடர்புமே இருக்காது. அவங்க வேற கிரகத்துல வாழ்வாங்க, பூமியில தான் இருப்பாங்க. ஆனா மனுஷ பயல்களோட அவங்களுக்கு வந்து பழக்கமே இருக்காதுன்னு வைங்களேன். அப்படித்தான் இருப்பாங்க. ஒருவேளை பழக்கமா இருந்தாலும் அவங்க இனமா இருக்காது. அது சாதாரணமா நம்மள மாதிரி 6 அறிவு இருக்கிறவங்க கூட அது 7ஆம் அறிவு. அவங்க எல்லாம் அவங்க கூட தான் சேருவாங்க. அவங்க பேசுறது நமக்கு புரியவும் புரியாதுன்னு வைங்களேன். இப்படி இருக்கிறவங்க ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல பாஸ் ஆகுறதுல ஆச்சரியம் இல்லைன்னு வைங்க. ஆனா இவங்க மாடலிங்ல பயங்கர பிஸியா இருந்தவங்க. அதாவது எப்படின்னா அந்த இன்ஸ்டாகிராம் இதையே நீக்கிட்டாங்கன்னு வைங்கள, அந்த அளவுக்கு போயிடுச்சு அவங்களோட இது. ஏப்பா வெளியூரை ஊரு ஊரா சுத்துறவன் படிக்க கூடாதா? அவன் படிச்சு ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல ஏன் ஓம் பிர்லா ஐயா பொண்ணு ஒன்னாவது அட்டம்ப்ட்ல பாஸ் பண்ணா நீங்க எல்லாம் வந்து ஏதோ ஒண்ணுன்னு சந்தேகப்படுவீங்களா? தப்பு இல்லையா அப்படின்னு நம்ம கேட்கலாம். அதெல்லாம் வந்து சந்தேகப்படமெல்லாம் கூடாது. ஏன்னா இந்தியாவில் இருக்கிறதுலே ரொம்ப ஃபர்ஸ்ட் கஷ்டமான எக்ஸாமு ias, நீட்டு, அதுக்கப்புறம் தான் ias. நீட்டை பாஸ் பண்ணிட்டு ias எல்லாம் அசால்ட்டா பாஸ் பண்ணிடலாம். அந்த நம்பிக்கையை கொடுத்துரும், வேற எதுவும் கிடையாது. ஆனா அப்போ இதுங்க வந்து 2019 பாஸ் ஆயிட்டாங்க. 2019 பாஸ் ஆகி அதுக்கப்புறம் 2020 போஸ்டிங் ரயில்வே மினிஸ்ட்ரியில அவங்க வந்து போஸ்டிங்கை வாங்கி ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்காங்க. பட் அது அப்பயே பெரிய பிரச்சனையாச்சு. எப்படிங்க ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல கிளியர் பண்ணாங்க? உங்க அப்பா சபாநாயகராக இருந்தா நீங்க எக்ஸாமுக்கே போகாம, இன்னும் அதை எப்படி பண்ணிட்டாங்கன்னா அந்த அம்மா எக்ஸாமே எழுதலைன்ட்டாங்க. அதாவது எக்ஸாம் ப்ரிலிமினரி மொத்தம் 3 ரவுண்டு இருக்குல்லையா, ப்ரிலிமினரி, அதுக்கப்புறம் இது, அதுக்கப்புறம் இன்டர்வியூ, இடையில ஏதோ ஒன்று வரும். அதெல்லாம் வந்து பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து போஸ்டிங். அதுக்கப்புறம் போஸ்டிங் கிடைக்கிறதே கஷ்டம். அது எப்பயும் வெயிட் பண்ணணும், உடனே எல்லா இடத்துலையும் கிடைச்சிடாது, அங்கே இங்கேன்னு தூக்கி போட்டு அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே போய் உட்காந்துருக்கணும்னு வைங்களேன். இந்த அம்மா மொதல் அட்டம்ப்ட்லேயே பாஸ் பண்ணோன்னே அந்த அம்மா எக்ஸாமுக்கே போகாம அது பாஸ் ஆயிருச்சு. சபாநாயகர் பொண்ணுன்னா நீங்க எல்லாம் வந்து எக்ஸாம் எழுத மாட்டீங்களா, பரீட்சை எழுத மாட்டீங்களா அப்படின்லாம் வந்து கேட்குறாங்க. அந்த அம்மா பரீட்சை எழுதலேன்ட்டாங்க. ஆனா அவங்க என்ன பண்றாங்க, ஐடி கார்டு எடுத்து போடுறாங்க, ரோல் நம்பர் எடுத்து போடுறாங்க. நான் எல்லாத்தையும் முறையாத்தான் பண்ணியிருக்கேன், எனக்கு அந்த அளவுக்கு நான் வெறி கொண்டு படிச்சிருக்கேன், அப்படி படிச்சதுனாலதான் நான் ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே கிளியர் ஆனேன். நல்லா தெரிஞ்சவங்க, நல்லா வசதியா வாழ்ந்தவங்களுக்கும் வசதி இல்லாம வெறியோட வெறும் அந்த வயிற்றுல பசியை மட்டும் வச்சு வாழ்றவங்களுக்கு நிறைய வித்தியாசம் உண்டு, அவங்க படிக்கிறதுக்கும் இவங்க படிக்கிறதுக்கும். ஆனா இவங்க வந்து அதெல்லாம் சொல்லியிருக்காங்க. இவங்க என்ன அதாவது அவங்களோட இன்டென்ஷன் வந்து எப்படின்னா, அது எப்படி இவங்க பாஸ் ஆனாங்க ஜென்ரலா அதுதான், இவங்க பாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, படிச்சு பாஸ் ஆகி நேரடியா போறதுக்கு. இவங்களோட இன்டென்ஷன் எப்படி கேட்டிருக்கணும்னா, இந்த அம்மா பரீட்சைக்கு போகல, பரீட்சைக்கு போகாமலாம் பாஸ் பண்ணவே முடியாது, ஆள் மாறாட்டம் அதெல்லாம் வந்து அவ்வளவு சீக்கிரம்லாம் அங்கே நடத்திட முடியாதுன்னு வைங்களேன், நேர்ல போயிருப்பாங்க இல்ல. ஆனா தகுதியின் அடிப்படையில பாஸ் ஆனாங்களா? அந்த கேள்வி நியாயமான ஒரு கேள்வி, உண்மையில நியாயமான கேள்வி. நேர்மையா எழுதி, நேர்மையா படிச்சு, நேர்மையா திருத்தி, நேர்மையா இன்டர்வியூ பண்ணி, நேர்மையா அதுல பாஸ் ஆனாங்களா, எந்த இன்ஃப்ளூயன்ஸும் இல்லாம அப்படின்னு கேட்டீங்கன்னா அது நியாயமான ஒரு கேள்வி. அந்த கேள்விக்கு அந்த அம்மாவை உட்படுத்தலாம். வேணா உங்களுக்குலாம் அந்த டவுட் இருந்துச்சுன்னா, பாசிபிள் இல்லை, பட் இருந்தாலும் ஒரு பேச்சுக்கு ஆறுதலுக்கு நம்ம பேசிக்குவோமே, அந்த அம்மா ஒருவேளை உண்மையிலே படிச்சு எழுதியிருந்தா இப்போ அந்த அறிவுகளும் பயங்கரமா இருந்திருக்கு இல்லையா? அந்த அறிவு ஒண்ணு அப்படியே மழுங்கி எல்லாம் போயிடாத, தேஞ்சு போயிடாத, அது பெருகிக்கிட்டே தானே போகும் ஆக ஆக. ரெண்டா ஃபீல்டுல இருக்கிறப்ப அது இன்னும் கொஞ்சம் பெருகி இருக்கு இல்லையா? வேணா இன்னொரு முறை இப்ப இந்த நீட்டுக்கு வந்து ரீ எக்ஸாம் எழுத சொன்னா இல்ல, வேணா அந்த அம்மாவை இப்ப upsc exam இன்னொரு தடவை எல்லாரும் கூட சேர்ந்து எழுத சொல்லுங்க. ஆனா அப்படி எழுத சொன்னாலுமே இப்ப எல்லாரும் சுதாரிச்சுட்டாங்க. ஏன் இதுவரை நீங்க நடத்தின எக்ஸாம் எல்லாம் எப்படி நடத்துறீங்கன்னு எங்களுக்கு தெரியாதா? அதுல எல்லாம் நீங்க எத்தனை பேரை கூட்டி வந்து எவ்வளவு வாங்கி கொடுத்தீங்கன்னு தெரியாதா? எழுதுறவங்களுக்கே இவ்வளவு பண்றீங்கன்னா நடத்துறவங்களுக்கு இவங்க எவ்வளவு பண்ணுவாங்க, சும்மா விட்டுருவாங்களான்ற ஒரு டவுட் எல்லாருக்கும் இருக்கலாம். பட் ஆனா அவங்களோட அந்த, ஏன்னா எவ்வளவோ ஐஏஎஸ் ஐபிஎஸ் வர்றாங்கப்பா, எல்லாரையும் நம்ம சந்தேகப்பட முடியாது. ஆக்சுவலி இவங்களை சந்தேகப்படுறது மேபி அவரு அந்த பதவியை யூஸ் பண்ணி அவரோட இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணி ரொம்ப ஈஸியா இந்த வேலையை வாங்கி கொடுத்துருப்பாரோ.
கேட்கிறாங்கப்பா. ஆனா இதை அவங்க கேட்கறதுல சந்தேகப்படக்கூடிய இடத்துல எதுவுமே இல்லை அப்படின்னு நம்ம வந்து சொல்லிட முடியாது. நல்லா அவங்கள சந்தேகிக்கிறதுக்கு 100% பாசிபிலிட்டிஸ் ப்ராபபிலிட்டிஸ் எல்லாமே அதுல இருக்கு. ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் அப்படி வரல, என்னோட சொந்த அறிவை வச்சுதான் நான் வந்தேன். ஆனா அந்த இடத்துல நம்ப முடிய மாட்டேங்குது. நம்புறபடியாங்க நாட்டை வச்சிருக்காங்க. நினைச்சு பாருங்களேன், நம்புறபடி அவங்க நாட்டை வச்சிருந்தாங்கன்னா பரவாயில்ல. இப்ப இது எப்படி தெரியுமா இருக்கு, ஜெய்சா பையன் நான் திறமையா கிரிக்கெட்ல என்னோட இதையெல்லாம் காமிச்சு பராக்கிரமத்தை எல்லாம் காமிச்சு அது மூலியமா தான் செலக்ட் ஆகி நான் வார்டு தலைவர் ஆகியிருக்கேன், கிரிக்கெட் போர்டு தலைவர் ஆயிருக்கேன் அப்படின்னு சொன்னா எப்படி இருக்குமோ, கிட்டத்தட்ட அதே தான் இங்கேயும் நடக்குது. இன்னும் எவ்வளவு பேர் இவங்க நமக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க, ஐ மீன் இந்த ஐயா ரொம்ப பாப்புலர், கவனிக்கப்பட வேண்டியவர் அப்படின்றதுனால இந்த பிரச்சனை பெருசா இருக்கு. இன்னும் எவ்வளவோ பேர் இருக்காங்க, எவ்வளவோ பேர் பசங்க இருக்காங்க, எவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸ் பீப்புள் இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து நம்ம எவ்வளவு தூரம் பார்க்குற சில இடங்கள் எல்லாம் எவ்வளவோ சின்ன சின்ன எக்ஸாமுக்கே எவ்வளவோ தில்லுமுள்ளு பண்றாங்க. பெரிய பெரிய எக்ஸாமுக்கு ஏன் 1-2 இருந்துட்டு போட்டுமே, ஏன் எல்லாம் அறிவானவங்களா தான் இருக்கணுமா? ஏன் அப்படியெல்லாம் இல்லாம 1-2 பேலன்ஸ் எல்லாம் நீங்க பண்ணிக்க மாட்டீங்களா? புள்ள ஆசைப்படுறது பின்னாடி ஒரு 3 எழுத்த போட்டுறியா அப்படின்னு சொல்றவங்களும் இருக்கத்தான் செய்யறாங்க. ஆனா ஏன் இப்ப இது திடீர்னு கிளம்புச்சு? ஒரே ஒரு விஷயம்தான், இப்ப நடக்கிறது ஏன் அப்ப நடந்திருக்க கூடாது? இதுதான் அவங்க வைக்கிற ஒரு கேள்வி. அப்படியெல்லாம் நடக்கல அப்படின்னு நம்மளால எதுவும் சொல்ல முடியுமா? இதையே அப்படித்தான் எத்தனால சொல்லிட்டு இருந்தாங்க. இதுல அந்த மாதிரிலாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்க நினைக்கிற மாதிரிலாம் அவ்வளவு ஈஸியாலாம் எதையும் செஞ்சிட முடியாது. நாங்க எல்லா இடத்துலையும் செக்கு மேட்டு வச்சிருக்கோம், அதை தாண்டி எவனாலையும் போக முடியாது அப்படித்தான் சொன்னாங்க. கடைசியில பார்த்தா விடுங்கப்பா, சண்டையில இழியாத சட்டை எங்க இருக்கு சொல்லிட்டாங்க. அதே மாதிரிதான் இருந்திருக்கும். ரொம்ப நாள் போட்டிருந்தா ஒரு சட்டி ஓட்ட விழுகத்தாப்பா செய்யும். அதையெல்லாம் நீங்க கண்டுக்க கூடாது, நாங்க தத்துருவோம்னாங்கல்ல. இதெல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே இப்படிப்பட்ட, ஆனா ஏன் ஒரு நம்பிக்கையில இருந்தாங்கன்னா இந்த எக்ஸாம்ல இப்படிலாம் நடத்த மாட்டாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில அவங்க எல்லாம் இருந்தாங்க. ஆனா நேர கொடுமை பாருங்க, இப்ப எல்லாத்தையுமே சந்தேகப்படுறபடி ஆயிடுச்சு. இது ஒண்ணு திருதிருப்புன்னு இப்ப அந்த அம்மாவை கூட்டி வச்சு இவங்க வந்து வெளுக்கல துவைக்கல. என்னைக்கு அந்த அம்மா ஆச்சோ அன்னையில, அதாவது ias ஆச்சோ அன்னையிலேருந்தே இவங்க அதை வந்து அப்படியே ஒவ்வொரு நூலா எடுத்துக்கிட்டு இருக்காங்க, எங்கேருந்து போச்சு. ஆனா இது வரைக்கும் அந்த அம்மா நான் எழுதிதான் பாஸ் ஆனேன், என்னோட சொந்த இதுலதான் பாஸ் ஆனேன், இன்ஃப்ளூயன்ஸ் எல்லாம் எதுவும் பண்ணல, திறமையை வச்சுதான் நான் உள்ள போயிட்டு வாங்கினேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அம்மா பேசுனதுல உங்களுக்கு எந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்கு? எனக்கு பரிபூர்ணமா இருக்கு.